ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு ஒரு 10 வருஷ முதலீடு Vs 10 ஒரு வருஷ முதலீடு. இது என்ன சார் டைட்டிலே கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதலீடை ரெண்டு வகையாக செய்யலாம். ஒன்று, ஒரு முடிவை அடிச்சுட்டு அந்த முடிவை 10 வருஷத்துக்கு நிலைக்க வைக்கலாம். அப்போது 10 வருஷத்துக்கு முடிவு எடுக்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை. ஒரு முடிவை சரியாக எடுத்தாலே அந்த முடிவே நமக்கு 10 வருஷத்துக்கு நின்று பேசணும். அப்படிப்பட்ட முடிவை எடுத்துட்டீங்கன்னாக்கா 10 வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான காம்பவுண்டிங் தன்னால் நடக்கும். நீங்கள் யூடியூப் வீடியோ பார்க்க வேண்டாம், யார் என்ன சொல்கிறாங்கன்னு ட்விட்டரில் அலைய வேண்டாம், எந்த தீம் அடுத்தது ஏறும்னு டெய்லி டிவி பார்க்க வேண்டாம், சிஎன்பிசியை மூடிடலாம். பணம் தன்னால் ஸ்டெடியாக வளரும். மாறாக வருஷா வருஷம் புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும், யார் என்ன செய்கிறாங்களோ அது பின்னாடி போகணும், ட்ரெண்டு என்னவோ அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ எப்படி தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்குகிறோமோ லேட்டஸ்ட் ஃபேஷனில் ஷேரும் வாங்கணும். அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை எடுத்தீங்கன்னா வருஷா வருஷம் நீங்கள் புதுசாக முதலீடு பண்ணுறீங்க. 10 வருஷம் நீங்கள் முதலீடு செஞ்சாலும் வருஷத்துக்கு வருஷம் அந்த முதலீடு மாறிக்கிட்டே இருக்குது. இப்படி மாறும்போது என்ன நடக்குதுன்னா, நீங்கள் அதிக முடிவுகளை எடுக்க வேண்டி வருகிறது. நிறைய முடிவு எடுக்கும்போது என்ன வருது? உறுதியாக தப்பு நடக்குது. ஸோ நிறைய நண்பர்கள் நான் பார்த்துருக்கேன், 10 வருஷம் மார்க்கெட்டில் இருந்தாங்க. நான் இருந்த அதே காலகட்டத்தில் 10 வருஷம் இவங்களும் மார்க்கெட்டில் இருந்தாங்க. ஆனால் வருஷா வருஷம் புதுசாக ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க போர்ட்ஃபோலியோவை வருஷத்துக்கு வருஷம் எடுத்து பார்த்தாக்கா மாறிக்கிட்டே இருக்கு. இப்படி மாற்றும் போது ஏதோ ஒரு வருஷத்தில் அவங்க வரிசைப்படுத்தின பங்குகள், போர்ட்ஃபோலியோவில் வச்சிருக்கிற பங்குகள் தவறான தேர்வுகளாக அமைந்து விடுகின்றன. அந்த வருஷம் அவங்களுக்கு டேமேஜ் டோட்டல். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் இருந்தும் கூட மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அல்லது ரொம்ப ஒரு ஆவரேஜாக சராசரியாக பண்ணுறவங்க இது ஒரு ஹேபிட்டாக பண்ணுறாங்களே ஒழிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹேபிட்டாக பண்ணுறதில்லை. ஸோ என் நேரத்தை நான் காலையிலேருந்து சாயந்தரம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாத்தையும் நான் இதை செய்கிறேன்னு சொல்லணும், தொடர்ந்து கேபிட்டல் இருக்கிறதுனால எத்தையோ பண்ணி சர்வைவ் ஆகணும், ஆனால் காசு சம்பாதிக்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய முதலீட்டாளர்கள் இருக்காங்க. ஸோ வருஷா வருஷம் ஒரு தனி முதலீடு செய்வாங்க. New style, new chapter. அந்த சாப்டர் முடிஞ்ச உடனே அடுத்த வருஷம் இன்னொரு சாப்டர். நெட்டு பெருசாக பணம் பண்ணவும் மாட்டாங்க, விடவும் மாட்டாங்க. அல்லது கொஞ்சம் பணம் விடுவாங்க ஒரு வருஷம், அடுத்த வருஷம் பண்ணுவாங்க, மூணாவது வருஷம் விடுவாங்க, இப்படியே போயிட்டு இருக்கும்.
மார்க்கெட்டில் காம்பவுண்டிங்கை ஏன் ஒருத்தர் அனுபவிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதியாக 10 ஒரு வருஷம் முதலீடு அவங்க செஞ்சுருப்பாங்க. தவறுகள் அவங்க போர்ட்ஃபோலியோவில் நடந்திருக்கும். எந்த காலகட்டத்தில் நம்மளுடைய முதலீட்டு பயணத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு தோணுதோ அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் உட்காந்து யோசிக்கணும், எப்படி ஒரு 10 வருட முதலீடு செய்யணும் அப்படின்னு. என்னுடைய முதலீட்டு பயணத்தில் ஒரு காலகட்டத்தில் ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டார். நான் இன்னைக்கு ஃபேன்சியாக இருக்கக்கூடிய பல பங்குகள் மாதிரி ஒரு லிஸ்ட்டு, கிட்டத்தட்ட இதே பங்குகள்னு கூட வச்சுக்கலாம், 2009 சொல்கிறேன். அந்த பங்குகள்லாம் புல் மார்க்கெட்டுக்கு அப்புறம் விழுந்திருக்கு, சீப்பாக இருக்குது, வேல்யூ வைஸ் வெரி சீப். அதில் பேப்பர் இருக்கும், பேங்கிங் இருக்கும், NBFC இருக்கும், எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இந்த பங்குகள்லாம் உங்களுக்கு ஒரு 10-20% ரிட்டர்ன் கொடுக்கலாம், பட் இன்னைக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணணுமா? உங்களுடைய அனுபவத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் வேற லெவலில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பங்குகள்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஃப்ளேவர் ஆகும், மேலே போகும், நீங்கள் விற்றுருவீங்க, மறுபடியும் இன்னொன்று வாங்க வேண்டி வரும், இப்படி வருஷா வருஷம் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டி வரும். இன்னைக்கு ஒரு பங்கை வாங்கினா ஒரு 5 வருஷத்தில் ஒரு 10 மடங்கு போகக்கூடிய பங்குகள் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஸோ அந்த கேள்வி என்ன பண்ணுதுனாக்கா, என்னடா இது, நம்ம இவ்வளோ வருஷம் இருந்திருக்கோம், நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது, நமக்கு தெரிஞ்சது தானே இது, நம்ம எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது நமக்கு பண்ண முடியணுமே அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி வரும்போது நம்ம விடையை தேடுறோம். கரெக்டாக ஒரு வாரத்தில் நான் இன்னொரு போர்ட்ஃபோலியோ எழுதி அவர்கிட்ட காமிக்கிறேன். அந்த போர்ட்ஃபோலியோவில் இருந்த தீம்ஸ் எல்லாமே 2010லேருந்து 2020 வரைக்கும் நல்லா பண்ணக்கூடிய தீம்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் இருந்தது, டைரிங் இருந்தது, நிறைய கம்பெனிஸ் இருந்தது. எல்லாமே நல்ல அலோகேட்டர்ஸ் ஆஃப் கேபிட்டல். நிறுவனம் நடத்துவதற்கு பணம் தேவையே கிடையாது. ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட அவங்க வரவே மாட்டாங்க. ஷேர் ஹோல்டர்ஸ்கிட்ட வராமல் 15-20% வருவாய் வளர்ச்சியும் 20-25% லாப வளர்ச்சியும் தரக்கூடிய நிறுவனங்களாக அமைந்தன. எங்கள் அதிர்ஷ்டம், அந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனங்களுடைய மதிப்பு ரொம்பவே குறைவாக இருந்தது, இன்னைக்கு மாதிரி இல்லை. அப்படி குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பங்குகளை வாங்கி வச்சாக்கா எப்போ மார்க்கெட் மறுபடியும் ஒரு சகஜ நிலைக்கு வருகிறதோ, உயர்ந்து ஒரு நல்ல இடத்துக்கு வருதோ, அந்த நேரத்தில் இந்த பங்குகளுக்கு கிராக்கி அதிகரிக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. மறுபடியும் நண்பரை கூப்பிட்டு இந்த லிஸ்ட்டை பேசுகிறோம். இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பங்குகளை இன்னைக்கு வாங்கினா அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்கள் மாற்ற வேண்டி இருக்காது, இன்ஃபேக்ட் 10 வருஷத்துக்கே நீங்கள் மாற்ற வேண்டி இருக்காதுன்னு நான் சொல்கிறேன்.
கிட்டத்தட்ட 10 வருஷம் கழித்து திரும்பி பார்க்கும்போது அந்த பங்குகள் எதையுமே மாற்ற வேண்டிய தேவை இல்லை. அவர் அந்த பங்குகள்லாம் ரசித்து ஓகே இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த பங்குகளை நான் வாங்குறேன். வாங்கிட்டு 6-7 வருஷத்தில் பிட்வீன் 16 and 17 நம்ம 10 வருஷத்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இன்னும் பன்மடங்கு அதிகமான பர்ஃபார்மன்ஸ் வந்ததுனால அதையெல்லாம் விற்று வெளியேறிடுறோம். உடனே உங்களுக்கு ஒரு 10 வருட முதலீடு கிடைக்குமான்னு அந்த மாதிரி விற்கும்போது கிடைக்காது. அன்னையிலேருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏதாவது ஒன்று கிடைக்குமா, இந்த பங்கை வாங்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சைக்கிள் 7-8 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சைக்கிள் ஆஃப் ஒரு 10 வருட முதலீடு கிடைக்கிறதுக்கு வெயிட் பண்ண வேண்டி வருது. வருஷா வருஷம் பணத்தை ரொட்டேட் பண்ண ட்ரை பண்ணாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா 10 ஒரு வருஷம் முதலீடுன்ற அந்த சைக்கிள் உள்ள போயிடும், அதுலேருந்து வெளியே வரவே மாட்டோம். பணத்தை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணுற இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு 10 வருட முதலீடு செய்யக்கூடிய ரகம். ஆனால் பணத்தை ஒரு நாள் கூட ஐடில் பண்ண மாட்டேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கடன் கொடுப்பவர் போன்ற மனநிலையில் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாள் கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அவங்க அநேகமாக வருஷா வருஷம் ஒரு புது முதலீடு செய்வாங்க, புது போர்ட்ஃபோலியோ வச்சுப்பாங்க. 10 வருஷம் மார்க்கெட்டில் இருந்தால் 10 போர்ட்ஃபோலியோ இருக்கும், 10 ஒரு வருட முதலீடு இருக்கும். காம்பவுண்டிங் வர வாய்ப்பில்லை. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருட முதலீடை கண்ணை மூடிட்டு செய்ய முடியுமான்னு என்ன கேட்டிங்கன்னா கஷ்டம்னு சொல்லுவேன். ஆனால் சில பங்குகளில் செய்யலாம். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ண வேண்டிய இடம். கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஸ்டாக்கை வாங்கு பணம் பண்ணிடுவேன்னு சொன்னாக்கா அப்படி சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா 6 மாதம் கழிச்சு இதை வித்துருங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு அடிப்படை உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். 6 மாதத்தில் ஒருத்தன் மைண்டை மாற்றி என் ஸ்டாக்கு இன்னைக்கு விலை ஏறிடுச்சு இதை வித்துருங்கன்னு சொன்னாக்கா முதல்ல அவன் சொன்ன நோக்கமே அதில் ஒரு வணிகத்தையும் வர்த்தகத்தையும் உருவாக்கி ஒரு ட்ரேடை கிரியேட் பண்ணுறது தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான தகுதி உள்ள பங்கே அது இல்லை என்பதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையை நீங்கள் புரிஞ்சுக்காம நீங்கள் ஏதோ பெரிய காம்பவுண்டிங் வாரன் பஃபெட் இன்வெஸ்டிங் பண்ணுறதா இந்த மாதிரி பங்குகளை வாங்கினீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் மாட்டிக்குவீங்க. எப்போ மாட்டிக்குவீங்கன்னாக்கா மார்க்கெட் சென்டிமெண்ட் டேர்ன் ஆகி சென்டிமெண்ட் கீழே போக ஆரம்பிக்கும் போது மார்க்கெட்டும் அதோடு சேர்ந்து கீழே போகும்போது இந்த நிறுவன பங்குகள் அதிகமாக விழும். அந்த நேரத்தில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. இன்னைக்கு ஃபார்மா ஸ்டாக்ஸ்லேயோ காஃபி கேன்லேயோ ஏபிஐலேயோ என்பிஎஃப்சிலேயோ மாட்டிக்கிட்டவங்கெல்லாம் இப்படி போய் மாட்டிக்கிட்டவங்க தான். அவங்க வாங்கின பங்குகள் மோசமான பங்குகளை அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு பார்வையை நான் இந்த இடத்துல வைக்க மாட்டேன். ஆனால் இந்த பங்குகள்லாம் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு நல்லா செய்யக்கூடிய பங்குகள் ஏறும், அதுக்கப்புறம் அதே இடத்துல இருக்கும், இல்லை இறங்கிடும்.
நல்ல பங்குகளை வாங்கினா கூட தவறான நேரத்தில் நீங்கள் வாங்கினா காலி ஆயிடுவீங்க. தவறான நேரத்தில் நீங்கள் வாங்காததின் பலன் என்னன்னா, நீங்கள் ரொம்ப வருஷத்துக்கு வெயிட் பண்ண வேண்டி வரும். ஸோ 10 வருஷத்தில் 7 வருஷம் வெயிட் பண்ணி அது கீழே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? வித்துட்டு தான் வெளியே போவீங்க. ஸோ ஒரு மிகச்சிறந்த பங்கை வாங்குறதா இருந்தால் கூட மலிவாக அந்த பங்கு வணிகமாகும் போது வாங்கினால் மட்டும்தான் அது ஒரு 10 வருட முதலீடாக, ஒரு காம்பவுண்டிங் இன்ஜினாக உங்களுக்கு அமையும். ஸோ ஒரு பேர் மார்க்கெட்டில் போய் அந்த பங்குகளை வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது. புல் மார்க்கெட்டுக்கு அப்புறம் அந்த பங்கு ஸ்லோவாக இறங்கும் போது விரட்டி விரட்டி வாங்கக்கூடாது. பெயிண்ட் ஸ்டாக்ஸில் நடந்தது அதுதான். பில்டிங் மெட்டீரியல் ஸ்டாக்ஸில் சமீப காலங்களில் நடந்தது அதுதான். இப்படி ஒவ்வொரு இடமா நம்ம சொல்லிக்கிட்டு போகலாம். எந்த ஒரு பங்கையுமே என்ன மதிப்பீட்டில் வாங்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அது நமக்கு காம்பவுண்டிங்கின் பயன்களை கொடுக்கும். மாறாக இது ரொம்ப சிறந்த பங்கு, எந்த விலையிலையும் வாங்கலாம்னு நீங்கள் போய் வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு காம்பவுண்டிங்கின் பயன் உறுதியாக கிடைக்காது. ஸோ ஒரு 10 வருட பங்கு என்று சொல்லக்கூடிய ஒரு காம்பவுண்டிங் இன்ஜினை வாங்குறதுக்கு கூட என்ன மதிப்பில் வாங்குறீங்கன்றது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல், ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வாங்கிட்டு 6 மாதம் கழிச்சு வித்துடலான்ற மனநிலை உங்களை எங்கே தள்ளுன்னா, இது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணத்தை ரெடியாக வைக்காத ஒரு முதலீட்டாளராக உங்களை ஆக்கிவிடும். வேற எதுலேயோ போய் உங்கள் பணம் மாட்டிக்கும். ஸோ இந்த பங்கின் விலை குறையும் போது உங்களால் அதை வாங்க முடியாது, லிக்விடிட்டி இருக்காது. Most people get stuck in the wrong stocks. இதுதான் ரீட்டைல் இன்வெஸ்டர்னுடைய மிகப்பெரிய கர்ஸ். 10 ஒரு வருட பங்குகள் பண்ணக்கூடியவங்க, வருஷா வருஷம் எதையாவது புதுசாக ட்ரை பண்ணுறவங்க, they are always stuck in the wrong stocks. அப்புறம் அந்த ஸ்டாக் கீழே போயிட்டு மேலே தங்க விலை வரும்போது they get out. அப்பவும் they don't get into the right stocks, they get into another set of wrong stocks. இதுதான் டைரக்ட் ஈக்விட்டியில் வருஷ வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரெண்டு. இதனால தான் நான் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல அட்லீஸ்ட் ஒரு 5 to 7 இயர்ஸில் அவங்க பணம் டபுள் ஆகும். கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக பண்ணால் அதை கொஞ்சம் சுருக்க முடியும். ஆனால் நேரடியாக இன்வெஸ்ட் பண்ணும்போது பெருவாரியான முதலீட்டாளர்கள் அவங்க பணத்தை டபுளே பண்ணுறதில்லை, அதுக்கு முன்னாடி வெளியே போயிடுறாங்க, அல்லது அந்த பணத்தை எடுத்து வேற எங்கேயாவது யூஸ் பண்ணிடுறாங்க. பைக்கு, காரு, ஹாலிடேன்னு பணத்தை காலி பண்ணிடுறாங்க. அந்த பணம் அது செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிடுது. ஏன்னா முதலீட்டாளர் தான் செய்ய வேண்டிய பணியை செய்ய தவறிவிட்டார். ஸோ வருஷா வருஷம் போர்ட்ஃபோலியோ மாற்றுறது, வருஷா வருஷம் வரக்கூடிய ட்ரெண்ட், ஃபேட், தீம் இதெல்லாம் சேஸ் பண்ணுறது, போர்ட்ஃபோலியோவை எப்படியாவது உடனடியாக பணம் சம்பாதிக்க வைக்க முயற்சிப்பது, பணத்தை எடுத்து ட்ரேடிங்கில் போடுறது, நல்ல ஸ்டாக்ஸை விற்றுட்டு அதை விட தரத்தில் குறைவான பங்குகளை தொடர்ந்து வாங்குவது. இது போல 2-3 சுழற்சிகள். ஒரு வருஷம் பெஸ்ட் ஸ்டாக் வச்சுருப்பீங்க, அதை விற்றுட்டு கொஞ்சம் சுமாரான ஸ்டாக் வாங்குவீங்க. ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம் அதை விட சுமாரான ஸ்டாக் வாங்குவீங்க. நாலாவது வருஷம் அதை விட சுமாரான ஸ்டாக் வாங்குவீங்க. அஞ்சாவது வருஷம் மார்க்கெட் கிராஷ் ஆகிடும். அப்போ தான் உங்களுக்கு மேக்ஸிமம் அடி விழும். நான் பார்த்த வரைக்கும் இந்த 10 ஒரு வருட ஸ்டாக் முதலீடு செய்கிறவங்களுக்கு நடக்கிற விஷயமே இதுதான். இதை இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தவிர்க்கணும். இதுதான் உங்கள் பிக்கெஸ்ட் த்ரெட் இன்னைக்கு அப்படின்னு நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா 2020 இருந்த போர்ட்ஃபோலியோவோட 21 உங்கள் போர்ட்ஃபோலியோ சுமாராக இருந்தது குவாலிட்டி, 22 அதை விட குறைவு, 23 அதை விட குறைவு. ஏன் எப்படியாவது பணம் பண்ண முடியாதான்னு நீங்கள் வந்து டெசிஷனை மாற்றி மாற்றி தேடி தேடி போய்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அந்த டெசிஷன் ஒர்க் அவுட் ஆகாத போது அடுத்து இன்னொரு டெசிஷனை தேடி போகிறீங்க. இது ஒரு வைல்டு கூஸ் சேஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்ணை கட்டிட்டு உங்களை எதையோ ஒன்று தேட விடுற மாதிரி. நீங்கள் தேடுறது நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னா மார்க்கெட் அந்த மாதிரியான ஒரு களம். இன்னையிலேருந்து அடுத்த 1-1.5 வருஷத்துக்கு ஸ்டாக்ஸை கண்டுபிடிக்கிறது ஈஸியாக உறுதியாக இருக்காது. 2020, 21 ஒரு ட்ரீம் ஃபேஸ் அப்படின்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த காலகட்டம் மறுபடியும் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ப்ராப்ளி 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு வரலாம். அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எப்படி உங்கள் பணத்தை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் எப்படி பண்ணுறதுங்கிறதையும் நீங்கள் தான் தீர்மானிக்கணும். மாறாக லாஸ்ட் 2 இயர்ஸ் முன்னாடி நான் பணம் பண்ணேன், அதை மறுபடியும் இந்த வருஷம் என்னால் உறுதியாக பண்ண முடியும்னு இது ஏதோ உங்களுடைய டேலண்ட் பற்றின ஒரு டெஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த டெஸ்ட்டு உங்களுக்கு நல்லா அமையாது. ஏன்னா இது 10 ஒரு வருட முதலீடு பண்ணுறதுக்கான காலம் இல்லை. அதே சமயத்தில் ஒரு காம்பவுண்டிங் ஸ்டாக்கை வாங்குறதுக்கான காலம் இனிதான் வர வேண்டும், அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓரிரு பங்குகள் தான் அந்த மாதிரி அமையலாம். எல்லா பங்குகள்லையும் அந்த ரிட்டர்ன்ஸ் உங்களால் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இன்னைக்கு இல்லை. ப்ராப்ளி 2020 இருந்தது. 20ல் மிகச்சிறந்த பங்குகளை வாங்கினவங்க அந்த பங்குகளை 10-20 வருஷத்துக்கு வைக்கிற மாதிரி வாங்கியிருக்கணும். ஆனால் யாரும் வச்சுக்கலங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போ மறுபடியும் அந்த வாய்ப்பு வரும்போது அந்த மாதிரியான முதலீடு பண்ணணும். இப்போ நான் 2010 என்ன பண்ணேன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த எக்ஸாம்பிளை இந்த இடத்துல நீங்கள் பொருத்தி பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது. அந்த டைமை உணர்ந்து அந்த டைமை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த டைமில் நம்ம எடுக்க வேண்டிய சரியான முடிவுகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு இடத்துல நம்மளை காமாக வச்சுக்கணும். நம்ம எடுத்த முடிவுகள் நமக்காக வேலை செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் குறைய வேண்டும். வருஷா வருஷம் நீங்கள் போராட போறீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டோட, அப்போ நீங்கள் எதையோ தவறாக செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
டெய்லி உங்கள் டெசிஷனை மாற்ற வேண்டி இருந்தால் அப்போ உங்கள் முதலீடு இன்னும் சரியான இடத்துக்கு வரலன்னு அர்த்தம். இதை அடுத்த 2 வருஷத்தில் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு காம்பவுண்டிங் அமையும். அந்த ஒரு 10 வருட முதலீடு எது என்று நீங்கள் பல தடவை ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஐடென்டிஃபிகேஷன்ஸ், அந்த பங்குகள்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த போர்ட்ஃபோலியோவை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த பயணத்தில் நாம் தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.